பீஸ் டாக் நடக்க போகுது. இந்த பீஸ் டாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னும் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் பீஸ் டாக்ல இன்ட்ரெஸ்டடாக இருக்கார் அப்படிங்கிற செய்தி ட்ரம்ப் அவர்கள் வெளியிடுகிறார். இன்னைக்கு கண்டிப்பாக பீஸ் டாக்ல ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது. அப்படி எதுவுமே நடக்கலைன்னா ரஷ்யாவுக்கு எதிராக சிவியர் கான்சிக்வன்சஸ் ரஷ்யா எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மிரட்டலையும் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ ஒரு சைடு மிரட்டல், இன்னொரு சைடு அவர் உண்மையிலேயே பீஸ் எல்லாம் விரும்புகிறாரப்பா, உண்மையாக இந்த பீஸ் டீல்லாம் நடந்துருமாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். இதில் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது கண்டிப்பாக அது ட்ரம்ப் அவர்களுக்கும் புட்டின் அவர்களுக்கும் ஒரு நல்ல உணர்வை இல்லாட்டி உறவை மேம்படுத்த போகிறதா, ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க போகிறதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் நம்மிடையே இருக்கிறது. இதே மாதிரி பல செய்திகள் இருக்கின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இந்தியா ரஷ்யா பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லும்போது அதில் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. ஏதாவது ஒரு வார்த்தை தப்புனா கூட அது என்டையரா பெரும் பிரச்சனையை உருவாக்கும். அதே மாதிரி தான் நம்முடைய கெரியர்லையும் நாம நம்முடைய ஐடியாஸை எடுத்து சொல்வதற்கு ஒவ்வொரு வார்த்தையும் சரியாக கவனிக்க வேண்டும். அதை பேசுறதுக்கு இங்கிலீஷ் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். உங்க ஐடியாஸை தெளிவாக இங்கிலீஷில் பேச முடியாத ஒரு நிலைமையில இருக்கீங்கன்னா இதை பாருங்களேன். Today morning bus missing, so only lately coming to work.
நீங்க சொன்ன சென்டென்ஸ்ல சில மிஸ்டேக்ஸ் இருக்கு. அது இப்படி கரெக்டா சொல்லுங்க. This morning I missed my bus, so I am late for work. உங்களுக்கு புரிஞ்சுதா? வேற ஏதாவது டவுட் இருக்கா?
பாத்தீங்களா, இன்ஸ்டண்டா தமிழ்ல பேசி எனக்கான கரெக்ஷனையும் கொடுத்துருச்சு. இதே மாதிரி தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது கூட பேசி ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்முடைய இங்கிலீஷை சூப்பராக இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதில் ஆயிரத்துக்கும் அதிகமான ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஜாப் இன்டர்வியூஸாக இருக்கட்டும், டே டு டே லைஃபுக்கு தேவையான கான்வர்சேஷனாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் இமெயில்ஸ், WhatsApp message இதை ரெடி பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் டேக்கிங் ஜாப்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்க போது உங்கள் டைமை நீங்கள் சேவ் பண்ணலாம். இதுதான் Supernova A I spoken English course. உங்களோட கம்ஃபர்டான இடத்துல இருந்து உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் நீங்க இதை யூஸ் பண்ணி ஸ்மார்ட்டா ஈஸியா இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்பவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை சொடக்கி முதல் நூறு நபர்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வர டிஸ்கவுண்டுடன் உங்களால் Supernova A I spoken English கோர்ஸ்ல join பண்ண முடியும். வேணுங்கிறவங்க அந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. Don't go well அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கார் ட்ரம்ப் அவர்கள். அதாவது இந்த பேச்சுவார்த்தை சரியா போகலை அப்படின்னா tariff on India could go up அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை யாரை பாதிக்கிறது அப்படின்னு கேட்டால் இந்தியாவை தான் பாதிக்குது. சரியா போகலைன்னா இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் டேரிஃபை விதிப்போம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம், ரஷ்யாட்டிருந்து அதிகமாக ஆயில் இறக்குமதி அப்படிங்கிறத இந்தியா செய்கிறாங்க, சீனா செய்கிறாங்க. ஆனால் சீனாவை இப்போதைக்கு கை வைக்க மாட்டேங்காங்க. இந்தியா செய்கிறதுனால இந்தியாவினுடைய டேரிஃபை ஐம்பது சதவீதத்திலிருந்து இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியா இந்த ஆயில் மற்றும் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் டேரிஃப் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா.
இதில் டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிப்படைந்திருப்பதாக திருப்பூர்லேருந்து வரக்கூடிய செய்திகளும் சொல்லுகின்றன. என்டையராக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இங்கே குறிப்பாக டெக்ஸ்டைல் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பல செய்திகளில் பல ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறதும் பலவிதமான எக்ஸ்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறதும் லாஸுக்கு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதே ஒரு நிலைமை தான் பிரேசிலுக்கும் இருக்குது. பிரேசிலை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டில் தயாரிக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள், குறிப்பாக காஃபியாக இருக்கட்டும், அவங்களுடைய பீஃபாக இருக்கட்டும், இன்னும் சில முக்கியமான கைவினைப் பொருட்களாக இருக்கட்டும், இது எதுவுமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியலை. ஏன்னா ஐம்பது சதவீத டேரிஃப் அப்படின்னு சொன்னதுனால பிரேசில் அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான தேவை என்ன, அவங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத யோசித்து செய்து வருவதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக எல்லாருமே இப்போ சாட் ஜிபிடியில் இல்லாட்டி ஏதாவது ஒரு ஏஐ டூல் கூட சேட் பண்ணிகிட்டே இருப்போம். மெட்டாவுக்கும் அதே மாதிரி ஏஐ ஏஜென்ட் இருக்குது, சேட் நம்ம சேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான சேட் பண்ணும்போது ஒரு மைனருக்கு செக்ஷுவலாக ரொம்ப பெரிய அளவில் ஐடியாஸை கொடுத்துருக்கு சேட்போட் அப்படின்னு சொல்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ இதே மாதிரி மிஸ்லீடிங் மெடிக்கல் சர்வீஸ் இல்லாட்டி மெடிக்கல் ஐடியாஸ் அப்படிங்கிறதையும் இனிமேல் சேட்போட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம எதுனாலும் போய் சேட்போட்டை கேட்க போகிறோம். எனக்கு தலை வலிக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே சேட்போட்டு கொஞ்சமாக ஒரு ஆப்ஷன்ஸ் சொல்லுது, அதை நம்ம கேட்க போகிறோம். இந்த ஒரு மென்டாலிட்டி இப்போ இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கு கூட கொஞ்சம் ஓகே, சேட்போட் சொல்கிறது எல்லாத்தையும் நம்பக்கூடாது, நாமும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் இனி வரக்கூடிய எல்லாருமே, குறிப்பாக நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பேர குழந்தைகள் எப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த டூ கே கிட்ஸ்லேருந்து அடுத்ததாக வரக்கூடிய குழந்தைகள் வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த சாட் ஜிபிடியை விட்டு அவங்களுக்கு வேறு எதுவுமே அதிகமாக தெரியாது. கூகுள் சர்ச்லாம் இனி அவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி தான். அதுலேயும் சர்ச்சிங்கில் அவங்க ரீட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் பெரிய ஆர்டிக்கலாக இனி அவங்களால ரீட் பண்ண முடியாது. ஆர்டிக்கலை ஷார்டன் பண்ணி அதை படிக்கிறது, பாயிண்ட்ஸாக மட்டும் படிக்கிறது, இந்த நிலைமைக்கு வந்துடுவாங்க. முதல்லலாம் நம்ம ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக வாசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த டெஸ்ட் மேட்ச் எப்படி ஒரு ஒன் டே மேட்சாக மாறி ஒன் டே மேட்ச் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சாக மாறிச்சோ அதே மாதிரி தான் பேராகிராஃப்லாம் படிச்சுட்டு இருந்ததெல்லாம் முடிஞ்சு இப்போ ஷார்ட்டாக நம்ம படிக்கிறோம். அதுலேருந்தும் ஷார்ட்டாக படிக்கிறதுக்கு ஏஐ பயன்படுத்துகிறாங்க. அப்படிலாம் பயன்படுத்தும் போது அவங்களுடைய மனநிலைமை ரிசர்ச் பண்ணி பார்க்குமா இல்லை அவங்க சொல்கிறத நம்புமா அப்படின்னு கேட்டால் அது சொல்கிறதா நம்பும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்ட் இன்சிடென்ட் இப்போது மெட்டா ஏஐயில் நடந்திருக்கு. இதை பற்றியான விசாரணை செய்யப்படும் என்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறார்கள். மிசைல்ஸினுடைய காம்பேக்ட் எப்படி இருக்குது, அதனுடைய தன்மை, எதிரி நாட்டில் எந்த மாதிரியான மிசைல்ஸ் இருக்குது, இதை பார்ப்பதற்காகவே புதிய யூனிட்டை இப்போது உருவாக்கியிருக்காங்க பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் வழியாக கொடுத்த பதிலடி அதுலேருந்து மீள முடியாத ஒரு துக்க நிலைமையில இருந்துட்டு இருக்கிறதுனால இனி இதே மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது இந்தியா செஞ்சாங்கன்னா அதுலேருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிற பல முயற்சிகளை ஈடுபடுறாங்க. ஆனால் அந்த முயற்சிகளை காட்டிலும் வேறு நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு நாங்கள் அடிமையாகவே மாறிவிடுகிறோம், எங்களுக்கு உங்களுடைய உதவிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுடைய மிசைல் சிஸ்டம் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கு இராணுவ அதிகாரி வட்டத்திலிருந்து அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. எனவே இதற்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. சொல்லப்போனால் மிசைல்ஸ் அதை சரிபார்ப்பதற்கு புது ஒரு ஃபோர்ஸ் அப்படிலாம் சொல்லும்போது இந்தியாவை பார்த்து கொஞ்சம் காப்பி அடிக்கிறீங்க, பட் பார்த்து செஞ்சுக்கோங்க. உங்கள் ஊரில் எதை காப்பி அடித்தாலுமே அதை வச்சு அவங்க ஊழல் செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களோ அரசு அதிகாரிகள் கூட அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஊழல் செய்யக்கூடிய பெருச்சாளிகள் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் இராணுவ அதிகாரிகள், இராணுவ உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும் பெருச்சாளிகள் தான். அடுத்ததாக குவைத். குவைத்தில் ஆல்கஹால் அப்படிங்கிறது பேன் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே அங்கே போய் என்ன செஞ்சுருக்காங்க, யாரோ கொஞ்சம் ஆல்கஹாலை தயாரித்து அதை விநியோகம் செஞ்சுருக்காங்க. அது கொஞ்சம் பேருக்கு பாய்சன்ஸ் ஆகி என்ன ஆகியிருக்கு, நிறைய பேர் நாற்பதுக்கும் அதிகமான இந்தியர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பத்துக்கும் அதிகமான நபர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பேருக்கு கிட்னி டயாலிசிஸ் அப்படிங்கிறது செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் பேருக்கு கண் பார்வை முழுவதுமாக பறி போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சில முக்கியமான தகவல் எல்லாமே இந்த குவைத்திலிருந்து வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அடுத்ததாக பெசலேல் ஸ்மோட்ரிச் அவர்கள் தான். இந்த பெசலேல் ஸ்மோட்ரிச் அவர்கள் வேறு யாருமே கிடையாது, ஃபார் ரைட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேலினுடைய. அவர் என்ன சொல்றாரு, நேரடியாக அந்த செட்டில்மெண்ட் பிளான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செட்டில்மெண்ட் பிளான் எல்லாம் துரிதப்படுத்துறாங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு தனி ஒரு நாடு, இல்லை பாலஸ்தீனம் ஒரு தனி நாடு தான் அப்படின்னு சொல்ற அந்த விஷன் எல்லாமே பிளர் ஆகும். அதாவது பொதுவாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை உடைத்து வருகிறார்கள் இஸ்ரேல். அதை பற்றி தான் இப்போ ஒரு டிஸ்கஷனும் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கூடவே அடுத்ததாக மேற்கு கரையும் இஸ்ரேலினுடைய டார்கெட்டில் தான் இருக்காங்க. மேற்கு கரையில் மீள்குடியமர்த்தல், அங்கே இருக்கக்கூடிய யூதர்களை, வெளி நாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்களை மேற்கு கரையோரமாக கொண்டு அவங்க குடியமர்த்துதல் அப்படிங்கிற திட்டத்தையும் ரொம்ப பெரிய அளவில் ரீஇனிஷியேட் பண்ண போகிறாங்க என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பிளாஸ்டிக் பொல்யூஷன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிளாஸ்டிக் பொல்யூஷன் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. நம்முடைய விந்துவில் கூட பிளாஸ்டிக் வந்துருச்சு, மைக்ரோ பிளாஸ்டிக் வந்திருக்கு அப்படின்னும், பெண்களுடைய கர்ப்பப்பையிலும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள் நாளுக்கு நாள் வந்த வண்ணம் தான் இருக்குது. அப்படிப்பட்ட மைக்ரோ பிளாஸ்டிக் இல்லாட்டி பிளாஸ்டிக் பொல்யூஷனை தடுக்க வேண்டும், அதற்கான பல முயற்சிகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து அப்படிங்கிறது ஐநா சபைக்கு போகுது. ஆனால் அதை நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா வீட்டோ பண்ணுறாங்க. எங்களால் அந்த இந்த மாதிரி ஒரு கட்டுக்குள் வர முடியாது, பிளாஸ்டிக் பொல்யூஷனை இப்போதைக்கு நம்மளால் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அங்கே இருக்கக்கூடிய நாடுகள் இருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அலஸ்கா மீட்டிங் அப்படிங்கிறத இன்னைக்கு இரண்டு தலைவர்கள், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று அமெரிக்கா, இரண்டு பேரும் செய்யறதுக்கு முன்னாடி சில இடங்களில் முக்கியமான இடங்கள் விசிட்ஸ் அப்படிங்கிறத புட்டின் அவர்கள் செய்ய போகிறார் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ கொஞ்சம் ரஷ்ய இராணுவ வீரர்களும் ரஷ்யாவை சார்ந்தவர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, அலஸ்கா அந்த இடத்த எங்களுக்கு மறுபடியும் தந்துருங்க, ரஷ்யாட்டிருந்து வாங்குனீங்களா இல்லை ரஷ்யாவுக்கே அதை திரும்ப கொடுத்துருங்க, அதே மாதிரி உக்ரைனுடைய பேச்சுவார்த்தையை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எதிராக சில பேச்சுக்கள் அடிபடுகின்றன. ப்ரோ இஸ்ரேல் நபர் ஒருத்தர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். காசா பகுதிக்குள்ள இந்த எய்டு ட்ரக் அப்படிங்கிறத இன்னும் விடாமல் இருக்கக்கூடிய இஸ்ரேல் உலக நாடுகளிடையே நம்பிக்கை இழந்து வருகிறது. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக எய்டு ட்ரக் அப்படிங்கிறது உள்ளே போனால் தான் இஸ்ரேல் செய்கிறதெல்லாம் சரி, இஸ்ரேல் செய்தால் நல்லா தான் இருக்கும், இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம திரும்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாட் வராது. அப்படி இல்லை, இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாரும் ஒன்றிணைந்து விடுவார்கள், அதை கொஞ்சம் பார்த்து சூதானமாக கையாண்டு கொள்ளுங்கள் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இது உண்மைதான். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் மாணவர்களும் குழந்தைகளும் எல்லாருமே பசி பட்டினியில் வாடி செத்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆறு ட்ரக் அஞ்சு ட்ரக்கை மட்டும் அனுமதி கொடுத்து ஆறாயிரத்துக்கும் அதிகமான ட்ரக்கை வெளியில் நிப்பாட்டி வச்சு இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த செயலால் பல உலக நாட்டு தலைவர்கள் அப்செட்டில் தான் இருக்காங்க. நிறைய பேர் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேருடைய மனசுல இஸ்ரேல் இப்போது ஒரு வில்லனாக மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இஸ்ரேல் உடனடியாக அவங்களுடைய இந்த ஒரு நிலைமையை மாற்ற வேண்டும் என்றால் நிறைய எய்டு ட்ரக்கை காசா மக்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த ப்ரோ இஸ்ரேல் ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிறவரும் குறிப்பிட்டிருக்கிறார். நியூ ஆர்டிக் பேட்டில் கிரவுண்ட் அப்படிங்கிறது ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. சொல்லப்போனால் ஆர்டிக் ரீஜனை மையமாக வைத்து பல உலக அரசியல் நகர்வுகள் நடத்தப்பட்டு வரும் இந்த நேரத்தில் அதை ரஷ்யா எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்று உருவாகி இருக்கிறது. அலஸ்கா மீட்டிங்கில் இந்த ஆர்டிக் ரீஜன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அமெரிக்காவினுடைய படை வீரர்களுடைய குறைப்பு இதை பற்றியெல்லாம் ரஷ்யா முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ட்ரம்ப் அவர்களும் மறுக்கவில்லை. அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் குறிப்பாக ரஷ்யாவினுடைய பார்டரை சுற்றி நிற்பது அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போ இதை எதிர்த்து அந்த ஒரு மீட்டிங்கில் பேசி அதற்கான சொல்யூஷனையும் உருவாக்குவதற்கு ரஷ்யா ட்ரை பண்ண போகிறாங்களாம். ஸ்ரீநகர்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்லைட் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அறுபதுக்கும் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. ஸ்ரீநகர் மட்டும் கிடையாதுங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீராக இருக்கட்டும், இன்னும் பல ஏரியாக்களில் மழை அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானை நம்ம எடுத்து பார்த்தாலும் இந்த மழை காரணமாக பதினஞ்சுலேருந்து இருபது நபர்கள் நேற்று ஒரு தினத்தில் மட்டும் இறந்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்துக்கும் அதிகமான நபர்களில் நிறைய பேருக்கு வீடுகள் இழந்திருக்கிறார்கள் அப்படின்னும் நூறுக்கும் அதிகமான நபர்களை காணவில்லை அப்படிங்கிற தேடுதலையும் பாகிஸ்தான் செய்து வருகிறது. பாலஸ்தீன் அத்தாரிட்டியை பொறுத்த வரைக்கும் புதுசாக உருவாகக்கூடிய பாலஸ்தீனத்துக்குள்ள எந்த விதமான ஆயுதமும் இருக்கக்கூடாது, உடனடியாக எல்லாரும் ஆயுதத்தை கீழே போடுங்க அப்படின்னு சொல்ற ஒரு தகவலை அப்பாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். பட் இந்த நேரம் பாலஸ்தீனத்தை இல்லாட்டி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் ஆயுதங்களை கீழே போடும்போது அதை இஸ்ரேல் ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிரான கருத்துக்களும் வலம் வர ஆரம்பித்திருக்கிறது. ரோபோட் ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறத சீனா நடத்துறாங்க. கிட்டத்தட்ட பதினாறுக்கும் அதிகமான நாடுகள் இந்த ரோபோட் ஒலிம்பிக்ஸ்ல பங்கு பெற்றார்கள் என்கிற தகவலும் இதுல டென்னிஸ், ஃபுட்பால் மற்றும் நிறைய கார் ரேஸ் அப்படிங்கிறதெல்லாம் செய்யப்பட்டது என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரோபோட் ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வேணா சின்ன செய்தியாக இருக்கலாம், இன்னும் ஐந்து வருடங்களில் இது மிகப்பெரிய செய்தியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. புதுவிதமான ரோபோட்ஸ், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பாதிப்புகள், விளையாட்டுத்துறையில் ரோபோட்ஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல இந்த ரோபோட்ஸினுடைய வளர்ச்சி அசுரத்தனமாக இருக்க போகிறது. ஜூலை ஃபேக்டரி அவுட்புட் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய அந்த அவுட்புட் எடுத்து பார்க்கும்போது கடந்த எட்டு மாதங்கள் இல்லாத அளவுக்கு மிக குறைவான அவுட்புட் அப்படிங்கிறத சீனாவினுடைய ஃபேக்ட்ரி பதிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸும் ரொம்பவே கம்மியாக இருக்குது. சீனாவினுடைய பொருளாதாரத்திற்கு இது சரியல்ல அப்படிங்கிற தகவல் அதனுடைய கவலையாக மாறியிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். நான் முதலே சொன்ன மாதிரி முதல் நூறு நபர்கள் Supernova A I spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை டிஸ்கவுண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.